ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை அந்தகாரத்தினின்று இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்திருக்கிறார். இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு நம்மை உட்படுத்தியிருக்கிறார் என்று கொலோசெயர் ஒன்று பதிமூன்றிலே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். பிரியமானவர்களே, ஓ எதற்காக ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைத்திருக்கிறார்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக. தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும், தேவன் நம்மை ரட்சித்தாரே, அந்த ரட்சிப்பை குறித்து மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்கும்படியாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறோம். நாம் சாதாரணமான ஜனங்கள் அல்ல, ராஜரீக ஆசாரிய கூட்டம். அவருக்கு பரிசுத்த ஜாதியாக நாம் இருக்கிறோம். அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறோம். முன்னே அவருக்கு தூரமான ஜனமாய் இருந்தோம். எப்போது கிறிஸ்து இயேசுவுக்குள் ஞானஸ்நானம் எடுத்து அவருடைய பிள்ளைகளாய் மாறினோமோ அன்றிலிருந்து இன்று வரை நாம் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கிறோம். ஆகவே இது பெரிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம். இன்றைய வேதாகம கேள்வி, ஆரோனின் குமாரர்கள் பெயர்கள் என்ன? ஆரோனின் குமாரர்கள் பெயர்கள் என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் பதிலை எழுதுங்கள். என்னுடைய இமெயிலுக்கு உங்களுடைய விடைகளை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்தை தாங்கும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கேள்வி எண் இருபத்தி நாலு. எழுதினதை பார்த்தான், எழுந்து நின்று திகைத்தான், வாசிக்க தெரியாமல் முழித்தான், வாசிக்க தெரிந்தவனை அழைத்தான், அர்த்தமெல்லாம் அறிந்தான், அந்தோ பாவம் அழிந்தான். அவன் யார்? விடை பெல்சாத்சார் ராஜா. தானியேல் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்கள். சரியான விடைகள் எழுதியவர்கள் சகோதரர் ரிச்சர்ட் சதீஷ், சகோதரி பிரிஸ்கில்லா ரிச்சர்ட் அவர்கள். இருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கண்களை மூடி செபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கால வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை ஆண்டவரே இருளின் அதிகாரத்தினின்று எங்களை விடுதலையாக்கி, அந்தகாரத்தினின்று நீர் எங்களை விடுதலையாக்கி, உம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்து உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக நீர் எங்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. பரிசுத்த ஜாதியாக ராஜரீக ஆசாரிய கூட்டமாக உமக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டீரப்பா. காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக இருந்தோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்துக்கு அந்நியராய் இருந்த எங்களை ஆண்டவரே கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் சொந்த ஜனங்களாய் மாற்றினீரே. இருளிலே, அந்தகாரத்திலே, பாவத்திலே இருந்த எங்களை ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைத்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அந்தகாரத்திலே இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கர்த்தர் தம்முடைய மகிமையினாலே அவர்களையும் இந்த ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்து உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாய் கர்த்தர் அவர்களை மாற்றுவீராக. கண்ணீரிலே, வேதனையிலே, வியாதியிலே, பலவிதமான பிரச்சனை இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் விடுதலையும் சமாதானத்தையும் சுகத்தையும் தருவீராக. எல்லா பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறுவதாக அப்பா இயேசுவின் நாமத்திலே. அப்பா எல்லா வியாதி, பலவீனங்கள், போராட்டங்கள், சத்துருவின் கிரியைகள் எல்லாம் ஆண்டவரே மாறுபடியாக ஜெபிக்கிறோம். விடுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கட்டும். ஆமேன்.